ம் என்ன அது என்னைக்கு இல்லாம நம்ம நாய் என்னைக்கு இப்படி குலைக்குது? ம் ஆத்தாடி.
திருமிகு காளியம்மாள், நீங்க தொடங்கணும் முதல் சுற்ற. நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து தனியாக தான் நீங்க களம் கண்டு கொண்டிருக்கிறீர்கள். அது பல முனையோ இருமுனையோ ஒவ்வொரு முறையும் களம் கண்டு கொண்டிருக்கிறீர்கள்.
டேய், அவ பார்க்க தான்டா அழகா இருப்பா, ஆனா கேரக்டர் டெரர்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு என்ன சாதகமான அம்சம் வெற்றி கோட்டை பெறுவதற்கு அப்படின்னு நினைக்கிறீங்க?
ஹலோ, என்ன கலாய்க்கிறீங்களா?
உன் மூஞ்சியெல்லாம் நான் கலாச்சிட்டாலும் வாயில நல்லா வருது பாரு. போடி.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
எல்லோருக்கும் வணக்கம். ஒவ்வொரு முறை தேர்தல் வரும்போதும் புதிய தலைமுறை இதே தலைப்பை தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கிறீங்க. யாருக்கு சாதகம்?
ஏன் ஆளை பார்த்தா உனக்கு அப்படி தெரியுதா, இல்ல என்ன பார்த்தா இப்படி தெரியுதா? பிச்சு புடுவோம் பிச்சு.
பலமனை போட்டியால் யாருக்கு சாதகம் அல்லது தேர்தல் யாருக்கு சாதகம்? இதுவரை ஒரு முறை கூட மக்களுக்கு சாதகம் இல்லாத சூழ்நிலை இருந்ததுனால்தான் நாம் தமிழர் கட்சி இந்த களத்தில் வந்து நிற்கிறது.
போய் சாம்பார் சோறு தின்னு போ.
சாம்பார் சோறு
செவனாண்டி கிளப்பி விட்டதா இருக்கும்.
இப்ப என்ன சிக்கல் இங்க அப்படின்னா, இவங்க இவங்களோட இருந்தாங்க, என்ன சிக்கல்னு தெரியல, பிரிஞ்சுட்டாங்க. திரும்ப அவங்க இவங்களோட இருந்தாங்க, என்ன சிக்கல்னு தெரியல, பிரிஞ்சுட்டாங்க.
அரசியலுக்கு வந்துட்டாலே அமெரிக்கா, சீனா, பாகிஸ்தான் திட்டணும் ஜனங்க. அப்பதான் நம்மள அறிவாளி நம்புவாங்க.
அவங்களும் இவங்களோட இருந்தாங்க, என்ன சிக்கல்னு தெரியல, பிரிஞ்சுட்டாங்க. இப்ப அவங்க அவங்களோட இருக்கிறாங்க, என்ன சிக்கல் வரப்போகுதுன்னு தெரியல. இதுதான் உண்மையிலேயே மக்கள் நலம் சார்ந்த கொள்கையா அல்லது கூட்டணியான்ற ஒரு கேள்வியை வச்சுட்டு,
ஓஹோ, ரெண்டு ஊருக்காரனுக்கு சண்டை இழுத்தோட பாக்குறியா நீ?
அடுத்து என்ன சொல்ற? ஒரு நிமிடம் நான் பேசி முடிச்சு.
இல்ல இல்ல அவங்க முடிச்சாச்சு.
இருங்க.
நீங்களும் ஒரு காலத்துல எங்க கூட இருந்தீங்க.
சரி, அவங்க பேசிட்டு
என்றைக்கு ஐயா திமுக ஓடு இருந்தது?
சரி,
நாம் தமிழர் கட்சி என்றைக்கு திமுக ஓடு இருந்தது? ஒரு நிமிடம் இருங்க.
அதையும் சொல்லுங்க.
இந்த மூணு நிமிடம்.
ரெண்டாயிரத்தி ஆறுல எங்க கூட இருந்தீங்க, ரெண்டாயிரத்தி ஆறுல எங்க கூட இருந்தீங்க, ரெண்டாயிரத்தி ஆறுல எங்க கூட இருந்தீங்க.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய்
கூட நான் பேசி முடிச்சுக்கிறேன். அப்புறம் உங்க கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்றேன்.
ஐயோ, புதுசு புதுசா கிளப்பி விடுறாங்களே.
இப்போது மரியாதைக்குரிய எனது அன்பில் மூத்தவர் மரியாதைக்குரிய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஒரு பதிவை சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னா, மக்களை குடிநோயாளிகளாக மாற்றி வைத்துவிட்டு எத்தனை நலத்திட்டங்கள் செய்தாலும் அது பலனில்லை என்று சொல்லியிருந்தார்.
ஏண்டா நான் தான் கிடைச்சனா உங்களுக்கு இன்னைக்கு?
அதே அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மது ஒழிப்பு மாநாடு, மது ஒழிப்பு மகளிர் மாநாடு என்ற ஒரு மாநாடையும் நடத்துகிறார்.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
டாஸ்மார்க்கில் சரக்கு சரியாக விற்பனை செய்யப்படவில்லை என்று அந்த ஊழியரை சஸ்பெண்ட் செய்தவர்களும் இங்கேதான் இருக்கிறார்கள். மது ஒழிப்பை போராடுகிறவர்களும் இங்கே தான் இருக்காங்க. இதுக்கு பேர் கொள்கை கூட்டணி ஒரு பக்கம்.
நீங்களா யாருடா?
How do I tell you?
இன்னொன்னு இன்னொரு கேள்வி அண்ணன் சொன்னாங்க, ட்ரிபிள் ஈங்க, ட்ரிபிள் இ மூன்று ஈக்கினுடைய ஒரு பெரிய நடுநாயகமாக திராவிட மாடலுடைய தலைவர் இருக்கிறார் என்று சொன்னார்.
உங்களை எப்படி கரெக்ட் பண்றதுன்னு சத்தியமா எனக்கு தெரியலங்க. நீங்களே சொல்லுங்க, உங்களை எப்படிங்க நான் கரெக்ட் பண்றது?
இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், மக்களுக்கு எதிரான அனைத்து திட்டங்களும் எல்லாம் இப்ப அண்ணன் பேசும்போது கூட சொன்னாங்க சானாவாசன், அது என்னமோ தெரியல, ஒவ்வொரு கட்சியிலையும் ஒருத்தரை கூப்பிட்டுட்டு நீங்க அந்த ஒரு கட்சிக்கு மட்டும் ரெண்டு பேரை கூட்டு வந்திருக்கீங்க, அது ஏன்னு தெரியல.
எனக்கு அரசியல் ஆயிரம் எதிரி இருக்கான், அதுல முதல் எதிரி நீதான். இந்த சினேக் பாபு சேர்த்து வச்ச விஷத்தை பூரா ஓ மேலதான் கக்குவேன்.
இதுல என்ன ஒரு இதுனா
இல்ல காளியம்மாள், அதுல இப்ப நீங்க கூட நான் யாரையும் அதிகமா விமர்சிக்க மாட்டேன், திமுக மட்டும்தான் விமர்சிப்பேன்றதுனால ஒவ்வொரு கட்சிக்கும் இலக்கு வேற இருக்கு, அதனாலதான்.
டேய் என்னடா சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
என்னவாக இருந்தாலும் கொள்கை கூட்டணின்றாங்களே, அதுலதான் எங்களுக்கு முரண் இருக்கு. அந்த கேள்வியை தான் வைக்கிறேன். அதோடு மட்டும் இல்லாம இப்போ பேசக்கூடிய விடயங்கள் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு தேர்தலின் போதும் ஒரு கூட்டணி அமைத்து மக்களை சந்திக்கிறாங்க. எந்த கட்சியாவது இது வரைக்கும் இவங்க எல்லாம் ஆளாத கட்சிகளா அல்லது ஆட்சி அதிகாரத்தில் இல்லாதவர்களா, புதிதாக இப்போதான் தேர்தலை சந்திக்கிறாங்களா, இப்போதான் மக்கள் பிரச்சனை பத்தி பேச வர்றாங்களா? இல்ல, எல்லாருமே ஒரு அதிகார பதவியில வந்தவங்க தான்.
ஏண்டா ஊருக்குள்ள இப்படித்தான் சொல்லிக்கிட்டு தெரியறியா?
இன்னும் சொல்ல போனால் ஆட்சிக்கு வந்து பெருமை செலுத்தலனாலும் எங்கள் ஊரினுடைய சட்டமன்ற உறுப்பினர் தான் ஏத்தப்புல உட்கார்ந்திருக்க மரியாதைக்குரிய அன்னூர் ஆளூர் ஷானவாஸ் அவர்கள்.
கண்ட நாயெல்லாம் புத்தி சொல்லண்டா, ஒழுங்காடுறான்னா கேட்கணும்ல. தான் நீ சொல்லிட்டல்ல.
ஒவ்வொருத்தரும் அந்த அதிகார பலன்ல உட்கார்ந்துட்டாங்க. இதுக்கு மேல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தராத திமுகவினுடைய பலனை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொடுத்துரும் நம்புறோன்றாங்க.
எங்களுக்கு பவர் வரட்டும்டா, அப்புறம் வச்சுக்கிறேன்டா உன்ன. டேய் டேய் என்கிட்ட சீரியஸா பேசாங்கடா, அப்புறம் எனக்கே சிரிப்பு வந்துரும்.
என்னது சிரிப்பு வருமா?
இதற்கு முன்னால் அதிகாரத்தை இழந்திருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பலன் அளிக்கல அப்படின்னு தான் தோல்வி விட்டுறாங்க. திரும்ப வந்து நாங்கள் பலன் தருவோன்றாங்க. உண்மையே சொல்ல போனால் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்க முடியாது என்று தெரிந்தும் கற்பனை கோட்டையில் ஒரு பக்கம் அவங்க நாங்களும் வந்து நிற்போம் அப்படின்றாங்க.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம். ஐயோ மூக்கு மூக்கு மூக்கு.
தமிழர்களுக்கான நிலத்தில் தமிழருடைய ஆட்சி அதிகாரத்தை நிறுவ செய்வதுதான் ஆயிரம் ஆண்டு கால தமிழ்நாட்டினுடைய தமிழனுடைய வரலாற்று பாரம்பரியம் என்பதை நிலைநாட்டுவதற்காக தனித்த தமிழினமாக நாங்கள் நின்று கொண்டிருக்கோம்.
அந்த போர்க்காலத்துல வேண்டாம் கர்ணன் தோக்கலாம், இந்த தேர்தல் காலத்துல சின்னசாமி தோக்க மாட்டான்டா. சின்ன புத்தி சின்னசாமி சிரிச்சா சீனி வெடி, வெடிச்சா யானை வெடிடா.
வெடிக்கலனா
இல்ல, உங்க உங்க லட்சியத்துல மாற்று கருத்து இல்ல. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் உங்களுக்கு எப்படி சாதகமா இருக்கும்ன்றதுதான் கேள்வி.
தமிழனுக்கு சாதகமா இருக்குங்க.
ஐயோ ஐயோ,
அது தமிழ்நாட்டுக்கு சாதகமா இருக்குங்க, அது நாம் தமிழர் கட்சிக்கு சாதகமா இருக்கும். ஒன்றை மட்டும்தான் புரிந்து கொள்ளுங்க, கட்சிகளோடு கூட்டணி வைப்பது மக்களுக்கு சாதகம் அல்ல.
ஐயோ அம்மா, தாங்க முடியலையே. ஒரு குடும்பத்துல ஒரு ஃப்ராட் இருந்து கேள்விப்பட்டிருக்கேன், ஒட்டுமொத்த குடும்பமே ஃப்ராடா இருக்கிற இங்கதான்டா பாக்குறேன்.
மக்களின் நலன் சார்ந்து சிந்திப்பவர்களோடு மக்கள் இணைந்து நிற்ப கூட்டணிக்கு பேர் தான் உண்மையிலேயே நலன் சார்ந்த கூட்டணி.
நீங்க பண்ற ஃப்ராட் தனத்துக்கு வீட்டுல உள்ள மகளிர் அணியை உள்ள சேர்க்கிறீங்களா?
இப்படி இது வரைக்கும் இது வரைக்கும் ஏதாவது ஒன்று நடந்திருக்கிறதா? நடந்திருந்தா தமிழ்நாட்டில் இத்தனை பிரச்சனைகள் இருக்குமா? நான் இதற்கான கால அவகாசம் என்று பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு முறையும் ஆட்சிக்கு வரும்போதும் ஒரு ஒரு வாக்குறுதிகளை ஒவ்வொரு கட்சிகளும் கொடுக்கிறாங்க.
ஐயோ, இவன் என்ன ஜென்மம், சரியான சாக்கடையா இருப்பான் போல் இருக்கே.
என்ன இங்க நிறைவேற்றப்பட்டிருக்கு? எனக்கு முன்னால் பேசினவங்க சொன்னாங்க, பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் தருகிறோம். எங்க மரியாதைக்குரிய அண்ணன் சபாபதி அவர்கள் சொன்னார்.
ஆமா, சைனா டூர் போயிருந்தப்போ கிடைச்சது இந்த சைனா மேக். அதான் அவன் நைனாவுக்கு தெரியாம இந்த மைனாவை தள்ளிட்டு வந்துட்டேன்.
ஆயிரம் ரூபாய் வாங்கித்தான் இந்த காலகட்டத்திலும் திமுக ஐம்பது ஆண்டு கால அரசியலை முன்னெடுத்த பிறகும் கூட ஆயிரம் ரூபாய் மாதம் வாங்கித்தான், ஒரு நாளைக்கு முப்பத்தி மூணு ரூபான்னு பிரிச்சு பாருங்க, அந்த ஆயிரம் ரூபாய் வாங்கித்தான் நான் என் வாழ்வியலை மேம்படுத்திக் கொள்ள முடியும் என்றால்,
நீ அறிவாளிடா. ஆமா,
இவர்கள் கொடுக்கக்கூடிய கிச்சடியும் உப்புமாவும் நாங்கள் காலையில் போடுகிறோம் என்று பேசுகிறாங்க.
நீங்கெல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
ஆனால் மாண்புமிகு முதல்வர் தந்திருக்கக்கூடிய ஒரு கோடியே இருபது லட்சம் பேருக்கு ஆயிரம் ரூபாய் இருக்கு பாருங்க, அதுதான் கிராம பொருளாதாரம்.
அடியாட்ல சாஃப்டா டீல் பண்றதுக்கு நான் ஒண்ணும் முட்டை போண்டா இல்ல. ஆயிரம் பேர் வந்தாலும் அடிச்சு துவம்சம் பண்ணி அந்தர் பல்ட்டி அடிக்கிற அனகோண்டா.
அதுதான் கிராம பொருளாதாரம். நான் சொல்லல, நான் சொல்லல.
இல்ல காத்துருங்க, சுருக்கமா வரலாம், சுருக்கமா காளியம்மாள் பேசுங்க.
அமர்த்தியா
இல்ல காத்துருங்க, சுருக்கமா ஒன் டு ஒன் போலாம்.
பரிசு பெற்ற அமர்த்தியா சென்னை விட உங்க ஐயா பெரிய அறிவாளியா இருக்கலாம்.
அதாவது கடைசி வரைக்கும் தண்ட சோறு தின்னு பொழைச்சுக்குவோம். நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு.
சபாபதி அவர்களுடைய மனைவி ஆயிரம் ரூபாய் வாங்கி ஒரு மாதத்தை ஓட்டி விடுவாரா? இந்த கேள்விக்கு அவரிடம் பதில் இருக்கிறதா?
சரித்தே டே ஆண்டியப்பா, இவங்களுக்கு மத்தியில ஏன்டா என்னைய பெத்து விட்டு போயிட்ட?
பத்து லட்சம் கோடி வந்திருக்கு, பத்து லட்சம் கோடி வந்திருக்கு சொன்னீங்களே. உங்க உங்க ஒய்ஃபுக்கு ஆயிரம் ரூபாய். அம்மா, நான் நானே கூட்டத்துல சொல்லியிருக்கேன், என் ஒய்ஃபுக்கு ஆயிரம் ரூபாய் போட்டா அது ஏற்கனவே வாங்குற ஒரு லட்சம் ரூபாய் சம்பளத்தோட ஒரு லட்சத்தி ஆயிரம் அது செலவு செய்யாது. அமர்த்தியாசன் சொல்றாரு, நோபல் பரிசு பெற்ற அமர்த்தியாசன் என்ன சொல்றாரு பாருங்க, ஏழை கையில கொண்டு போய் பணத்தை போடு, அப்பதான் பொருளாதாரம் வளரும் சொல்றாரு.
ரொம்ப ஹாப்பி அண்ணாச்சி.
என் மனைவி என் மனைவிக்கு ஆயிரம் ரூபாய்
பேசட்டுமே. சொல்லியாச்சுங்க, அதுக்கு பதில் வாங்கிடலாம் திரு சபாபதி மோகன்.
அதுக்கு ஒரு கோடியே இருபது லட்சம் பேர் செலவு பண்றாங்க.
அவர் அனுமதிங்க. திரு சபாபதி மோகன்,
கிராம பொருளாதாரம்.
உன் வாய மல்லக்க போட்டு உலக்கையில நெல்லு குத்தல. எங்க உலக்க?
எது வாயில நெல்லு குத்த போறியா?
இன்னொரு பக்கம் மாணவருக்கு ஆயிரம். ஏன் கல்வி கட்டணத்தை நீங்க குறைக்கவே இல்லை? தனியார் கல்லூரிகள் பள்ளிகளுக்கு கொடுக்கக்கூடிய அங்கீகாரத்தை ஜெயில் கட்டுறதுக்கு இருக்கிற காசை பள்ளிக்கூடத்தை சீரமைக்கிறதுக்கு உங்கள்கிட்ட இல்ல. அப்ப குற்றவாளிகள் பெருகிட்டாங்க, மாணவர்கள் குறைந்து கொண்டே வர்றாங்க. இதுதான் யதார்த்தம்.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
இந்த அரசியல் எல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்பதற்கு தமிழ்நாட்டில் நிலையான நிலையான மக்களின் அமைப்பாக இருக்கக்கூடியது நாம் தமிழர் கட்சி. இந்த தேர்தலில் மக்கள் நாம் தமிழர் கட்சி பக்கம் தான் நிற்பாங்க.
அடேங்கப்பா, இதுவரையா?
மக்கள் மக்கள் பார்வையிலிருந்து பேசுறீங்க, கட்சி பார்வையிலிருந்து பேசாம. ஏன்னா தொடர்ந்து களம் கண்டுட்டே இருக்கிறீங்க சட்டமன்றத்தில்.
நாம் தமிழர் கட்சி, கட்சி தாங்க மக்கள். அப்புறம் என்ன இதுல?
No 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 no, உணர்வுகளை கட்டுப்படுத்தணும், இப்படி எல்லாம் அவசரப்படக்கூடாது.
இப்ப நான் கேட்கிற ஒரு கேள்வி, வாக்களிப்பவர்கள்ல நாற்பது சதவீதம் வாக்களிக்கிறாங்களே திமுக கூட்டணிக்கு, அவங்க எல்லாம் யாரு? அதிமுக கூட்டணிக்கு வாக்களிக்கிறவங்க எல்லாம் யாரு? பாஜக கூட்டணிக்கு வாக்களிச்சவங்க எல்லாம் யாரு?
நான் அதுக்கு பதில் சொல்றேன்.
பெரிய பீட்டர் இவரு, ஒண்ணு தெரியும் சொல்லு, இல்லன்னா தெரியாதுன்னு சொல்லு. எல்லாமே தெரிஞ்ச மாதிரி பில்டப் கொடுக்குற.
யாராவது இங்க இருக்கக்கூடிய கட்சிகள் இந்த மேடையில உங்களோட எந்த குலதெய்வத்தை வேணாலும் நினைச்சுக்கோங்க, நான் வாக்கிற்கு பணம் கொடுக்காது, மக்களின் வறுமையை பயன்படுத்திக் கொள்ளாது, இந்த நிலத்தின் வளத்தையும் நிலத்தையும் பாதுகாப்பேன் என்ற உத்தரவாதம் தந்து நான் வாக்கு கேட்கிறேன்னு சொல்லி வாக்கு பெற்றோம் என்று சொல்ல சொல்லுங்க. வாக்கை வாங்கினீர்கள், அதனால ஓட்டு போறேன்.
எல்லாருக்கும் இருக்கு, பொறுமையா இருங்க. குவாட்டரையும் பிரியாணியும் வாங்கிட்டு ஓட்ட நமக்கு போட்டுருங்க.
ஒரு கேள்வியும் கேட்டுட்டு நான் ஒரு பிரேக் போயிடுறேன். இப்ப தொடர்ந்து வாக்குக்கு பணம்ன்றத சொல்லிட்டே வரீங்க. எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு பணத்தால் கிடைத்த வெற்றின்றீங்க. இருபத்தாறு மட்டும் உங்களுக்கு என்ன மாற்றம் வந்துரும்? என்ன நம்பிக்கை இருக்கு?
ஆள விடுறா. பதில் சொல்லிட்டு போனேன்.
நான் பதில் சொல்ல முடியாது.
கடல் தண்ணியா உப்பு கறிக்கினா?
நான் பதில் சொல்ல முடியாது.
எந்த நம்பிக்கையில் நாங்க முதல் முதலில் கால் வைத்து ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒன்னு புள்ளி ஒன்னு விழுக்காடு வந்து அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எட்டரை சதவீதம் வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக பணம் கொடுக்காமல் மாறினோமோ அதே நம்பிக்கையில் தான் இருபத்தி ஆறையும் எதிர்கொள்வோம்.
ஆனா பாஜக பதினெட்டு பர்சன்டோட வந்திருக்காங்க. நம்ம அதெல்லாம் பேசுவோம் அடுத்த சுற்றுல பேசுவோம்.
இதுக்கு நான் பதில் இதுக்கு நான் ஒரே பதில் சொல்லிக்கிறேன்.
அடுத்து விஜய் வராரு, பேசுவோம்.
பதில் இங்க இருக்கிற எந்த கட்சிகளுக்கும் தன்னுடைய வாக்கு சதவீதத்தை தனித்து சொல்ல முடியாது, எங்களால் மட்டும் தான் சொல்ல முடியும்.
இல்ல, நான் கட்டாயம்
நாலு வீடு வாங்கி திங்கிற நாய்க்கு பாலமே பாரு, பேச்ச பாரு, சொல்ல பாரு, ஏகத்தாளத்தை பாரு.
எங்களை விமர்சிப்பதற்கு அதிமுகவுக்கு முழு உரிமையும் இருக்கிறது. அது ஒன்றும் தவறு சொல்லலை. We welcome criticism.
உண்மையை சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு.
ஆ, சொல்லு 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 சொல்லு.
கிரிட்டிசிசம் பாசிட்டிவா இருந்ததுன்னா நாங்கள் அதை மனசார ஏத்துக்குவோம். ஆனா இதுக்கு முன்னாடியே சில கேள்வி கேட்டிருக்காங்க. முக்கியமான செய்தி ஒண்ணு, நாளை காலை தமிழகம் திரும்புகிற முதல்வர் ஏழாயிரத்தி முந்நூறு கோடி. அநேகமா அவங்களுக்கு ஏதோ இமெயில் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் அவர் வந்து பேட்டி கொடுக்கணும்.
இவன் வாயாலே நம்மள பைத்தியம் விட்டான்.
நீங்க ஒன் ட்ரில்லியன் டாலர் இன்னும் ஆறு வருஷம் இருக்கு. ஒன் ட்ரில்லியன் டாலர் அப்படின்னா எழுபத்தஞ்சுல இருந்து எண்பது லட்சம் கோடி. இன்னைக்கு ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு பத்து லட்சம் கோடி நாம் வாங்கிட்டோம். ஒன் செவன்த் வாங்கிட்டோம்.
என்ன பொறுத்த வரைக்கும் சொல்றேன், எனக்கு யாரும் வேட்டு வைக்க முடியாது, நானே வேட்டு வச்சுக்கிட்டா தான் உண்டு.
கரண்ட கரண்ட் கரண்ட வந்து தொட்டாதான் ஷாக் அடிக்கும். இப்ப பாத்தீங்கன்னா கட்டணத்தை கேட்டாலே ஷாக் அடிக்கும்.
இந்த மின் கட்டண உயர்வுக்கு யார் காரணம்? உதய் என்னும் மின் திட்டத்தை இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கொண்டு வந்தது ஒன்றிய பாஜக அரசு. அதன்படி தமிழ்நாடு மின் பகிர்மான கழகத்தின் கடனில் எழுபத்தைந்து சதவீதத்தை தமிழ்நாடு அரசு ஏற்க வேண்டும் என்று கூறப்பட்டது. எடப்பாடி கும்பல் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இத்திட்டத்தில் கையெழுத்திட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கும் துரோகம் இழைத்தது. தமிழ்நாடு மின்சார வாரியம் டான்ஜெட்கோவின் கடனில் எழுபத்தைந்து சதவீதத்தை மாநில அரசு ஏற்றுக்கொண்டால் அவர்கள் அதிக விலை கொடுத்து தனியார் நிறுவனங்களிடமிருந்து மின்சாரத்தை வாங்குவர். இதற்கு வழியமைத்துக் கொடுக்கவே இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறது ஒன்றிய பாஜக அரசு என்று இத்திட்டத்தை அன்றே கடுமையாக எதிர்த்தது திமுக. ரூபாய் முப்பதாயிரத்தி நானூத்தி இருபது கோடி தமிழ்நாடு அரசின் தலையில் எழுதப்பட்டது. ஆனால் அதை அதிமுக அரசு செலுத்தாமல் தள்ளி போட்டது. இவ்வாறு தள்ளி போட இயலாதபடி இன்று நெருக்கடி கொடுத்து கட்டணத் தொகையை கட்டச் சொல்கிறது ஒன்றிய பாஜக அரசு. அதன் விளைவுதான் இப்போதைய மின்கட்டண உயர்வு. நெஞ்சில் பதற்றமோ குற்ற உணர்வோ துளியும் இல்லாத எடப்பாடி பழனிசாமியும் பாஜகவின் அண்ணாமலையும் மின்கட்டண உயர்வை கண்டித்திருக்கின்றனர்.
இது எங்க தொழில் வர்றது? இருக்கிற தொழில் எல்லாம் போயிட்டு இருக்குது.
சொல்லுங்க.
எங்க எத்தனை தொழில் போகுது, எந்தெந்த தொழில் போகுது, எங்க இருந்து போகுது சொல்லட்டுமா?
சோத்துக்காக அடிச்சுக்கிறது அந்த கட்சிக்காரங்க இல்ல மாமா, நம்ம கட்சிக்காரங்க.
அஞ்சு லட்சம் கோடி டார்கெட், பத்து லட்சம் கோடி வந்துருச்சு. நான் அன்பிற்கினிய நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த அன்பு சகோதரிக்கு சொல்லுவது, போயிட்டு வந்ததிலே முக்கியமானது எது தெரியுமா? ரெண்டு லட்சம் மாணவர்களுக்கு கூகுள் மூலமாக ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லக்கூடிய செயற்கை நுண்ணறிவு பயிற்சியை மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கையெழுத்து போட்டிருக்கிறார். இருபது வருடங்களுக்கு முன்பு மூடப்பட்ட போர்டு இருக்கு பாருங்க, அந்த போர்டு ஐயா நாங்க போர்டு திறக்கிறோம், நீங்க அனுமதி கொடுங்கன்னு சொல்லி நேத்துக்கு போர்டு திறக்கிறதுக்கு அனுமதி பெற்றுக் கொண்டு நாளைக்கு வந்து உட்கார்ந்து இருக்காங்க. ஏனோ தானோன்னு பேசக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சம் கேட்கணும் கேட்கணும். ஏனோ தானோன்னு பேசக்கூடாது. நான் பேச ஆரம்பிச்சேன்னா எப்படி வெடிப்பேன்னு எங்க யாருக்கு தெரியும்?
ஐயோ,
எழுபத்தஞ்சு லட்சம் கோடி அது இலக்கு.
சரி,
If you are bad, I am your dad.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.